ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னு சொன்னா, லண்டன்ல அதுவும் ஸ்பெஷலாக தமிழ் கடைகள் நடக்கப்படுற சோதனைகளும் அதில் ஏற்படுற விளைவுகளையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னா ஆஸ் யூஷுவல் கேட்டுக்கொள்றது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்பதான் இன்னொரு 10 பேருக்காவது வீடியோ காட்டும். அது மட்டும் இல்லாமல் லண்டன்ல இருக்கிற மற்ற கடை முதலாளிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரியா? ஸோ வீடியோக்குள்ள போகலாம். பிரித்தானியாவில் தமிழ் கடைகள் உட்பட பல கடைகள்ல வந்து நடந்திருக்கிறத சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. லண்டன் முழுக்க பெரிய அளவிலான பண மோசடி தடுப்பு நடவடிக்கை ஒன்று நடந்திருக்கு. அதுலேயும் நம்முடைய தமிழ் கடைகளும் நிறையவே சோதனைக்கு உள்ளாயிருக்கு. ஆனா அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, சிலர் செய்யற தவறால நிறைய பேரை வந்து சந்தேகத்துக்கு உட்படுத்தப்படுறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறேன். எல்லாரும் இதை தெரிஞ்சு கொள்ளுங்க, ரொம்பவே கவனமா இருங்க, இல்லாட்டி நீங்களும் ஆபத்துல மாட்டிக்கொள்ள போறீங்க. அதனால ஃபுல்லா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரித்தானியாவிலையும் ஸ்பெஷலா லண்டன் முழுவதும் பெரும் பண மோசடி தடுப்பு அமலாக்க நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கு. லண்டன் தமிழ் கடைகள் உட்பட பல்வேறு கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா திடீர் சுற்றுவளைப்பு நடந்திருக்கு. நாடு முழுவதும் சிகை அலங்கார நிலையங்கள், அதாவது பியூட்டி பார்லர் அல்லது Beauty salons சொல்லுவாங்க இல்லையா, அது, மற்றது துரித உணவகங்கள், அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் செயின்ஸ், கார் திருத்தும் இடங்கள், கார் வாஷ், அப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட 30 இடங்கள்ல வந்து அதிகாரிகள் இலக்கு வச்சு சுற்றுவளைப்பு நடத்தி இருக்கிறாங்க. வருவாய் மற்றும் சுங்க, அதுக்கப்புறம் குடிவரவு அமலாக்கத்துறை போன்ற பிற அமைப்புகளோட ஆதரவோட இந்த சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல பெருநகர் போலீஸ் அதிகாரிகள் கிட்டத்தட்ட 2,40,000 பவுண்ட்ஸ் பெறுமதியுள்ள போலியான பொருட்களை வந்து பறிமுதல் செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1200 சட்டவிரோத சிகரெட்டுகள், 22,000 பவுண்ட் நாணயங்கள், அப்புறம் விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த சட்டவிரோத கத்திகள் சோதனை நடவடிக்கைகள்ல அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளோட பாதுகாப்புக்கு ஆபத்து விளைவிக்கும் பொம்மைகளையும் பறிமுதல் செய்திருக்கிறாங்க. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை சமாளிக்க தேசிய குற்றவியல் அமைப்பின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி போலீசார் தெரிவிச்சிருக்கிறாங்க. லண்டன்ல முக்கிய வீதிகள்ல பாதுகாப்பாகவும் நியாயமாகவும் குற்றச்சுரண்டல்கள்ல இருந்து விடுபடுறதுக்காகவும் பெருநகர் போலீசார் கொண்டிருக்கும் உறுதியை இந்த நடவடிக்கைகள் மூலமாக நாம கண்காணிக்க முடியும் என்று சொல்லி குற்றப்பிரிவின்ற தலைவர் கெரேவுட் தெரிவிச்சிருக்கிறாரு. குற்றவியல் வலையமைப்புகள் வந்து சட்டவிரோத செயல்களை மறைக்கவும் பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளர்கள சுரண்டலையும் நேர்மையான வர்த்தகர்களை குறைக்கவும் பணம் நிறைந்த வணிகங்களை பயன்படுத்துறதாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சட்டவிரோத பொருட்களை கைப்பற்றுதல், குற்றவியல் பணத்தை அகற்றுதல், அப்புறம் தொடர்ச்சியான விசாரணைகளுக்கு முக்கியமான ஆதாரங்களை சேகரித்து அந்த செயற்பாடுகளை தடுக்க எங்கள் குழு கவனம் செலுத்தும் அப்படி என்றும் குற்றவியல் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நம்ம தமிழர்களா இருக்கட்டும் இல்லாட்டி மற்ற வெளிநாட்டு தொழிலாளர் இருக்கட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றா சிலர் தெரியாம தவறான வழியில கடை நடத்துறாங்க, சிலர் மோசடி வலையிலையும் சிக்கிறாங்க. ஆனா இறுதியில பாதிக்கப்படுறது அப்பாவி பொதுமக்கள் தான். அதிகாரிகள் சொல்ற மாதிரி சில வியாபாரங்கள் சட்டவிரோத பணங்கள் ஓட்டத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதுல சில நேர்மையான கடைக்காரர்களும் தவறாக சிக்கிக்கொள்ற நிலைமை வந்து உருவாகுது. அதனால ஒவ்வொரு வர்த்தகர்களும் தங்களுடைய வர்த்தகம் முழுவதும் சட்டபூர்வமான வழியில தான் நடக்கிறதா அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. பண மோசடி, fake invoice, undocumented workers, tax evasions இதுல ஏதாவது ஒன்றுல சிக்கினா ஃபைன் மட்டும் இல்லைங்க, லைசன்ஸும் கேன்சல் ஆயிடும். அது மட்டும் இல்லாம கிரிமினல் ரெக்கார்ட்ல சேர்றதும் நடக்கலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கிற நாமளால எல்லாருடைய இமேஜும் பாதிக்கப்படுது. சிலர் தவறால முழு சமூகமுமே சந்தேகத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. இப்போ லண்டன்ல நடந்த போல பெரிய அளவிலான சோதனைகள் என்ன சொல்லுதுன்னா, எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்றத காட்டுது. பொதுமக்கள் சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட அனுமதி பெற்றப்பட்ட கடைகளிலே பொருட்கள் வாங்க வேண்டும். அது மட்டும் இல்லாம சிகரெட், மது, குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் போன்றவற்றை எல்லாத்துக்குமே போலியானதா இல்லையான்றதை கவனிச்சு பாருங்க. குறைந்த விலையில நல்ல ஆஃபர் கிடைக்குதுன்னு சொல்லி நினைச்சு வாங்குறது வந்து உங்களுடைய உடல் நலத்துக்கும் சட்ட ரீதியாகவும் ஆபத்து ஏற்படலாம். பண பரிமாற்றம் செய்யற நிலையங்கள்ல நம்பகமான சர்வீஸ் பியூரோல தான் பயன்படுத்த வேண்டும் என்றதை நீங்க நினைவுல வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமாக சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுற எந்த ஒரு நடவடிக்கையிலையும் நீங்க உங்களை ஈடுபடுத்தி கொள்ளாதீங்க. நியாயமான வருமானம் தான் நீண்ட நாள் வாழ்க்கைக்கும் நிம்மதிக்கும் அடிப்படையாக இருக்கும். பொதுமக்களுக்கு எந்த ஒரு கடை மீதோ அல்லது பொருள் மீதோ, அதாவது பண பரிமாற்ற நிலையம் மீதோ குறித்த சந்தேகங்கள் இருந்தால் உடனே உள்ளூர் போலீஸ் நிலையத்துக்கு தெரிவித்து பண மோசடி பிரிவுக்கும் அதை சொல்லுங்க. எனக்கு இதுல ஏதோ சரியில்லாம இருக்கு என்று தோணுச்சுன்னு சொன்னா அது பெரிய ஆபத்தை வரவழைக்கும் என்றதுல நிச்சயமாக உங்களை நீங்க தயார்படுத்தி கொள்ளுங்க. சில நேரம் அந்த ஒரு தகவல்கள் பெரிய ஒரு குற்ற வலையமைப்பையே உடைக்கிறதுக்கு உதவலாம். நியாயமாக சம்பாதிச்ச பணத்தோட தான் உண்மையான நிம்மதி வருங்க. சட்டவிரோதமான வழியில கிடைக்கிற லாபம் ஒரு நாள் லாபமாக தோணலாம், ஆனா நீண்ட காலத்துக்கு அது நிம்மதியை கெடுக்கும். நாம எங்க இருந்தாலும் நம்மளுடைய சமூகத்தின் மரியாதையும் நம்ம கையில தான் இருக்கின்றதை நீங்க நினைவுல வச்சுக்கொள்ளுங்க. அதனால எப்போதுமே நியாயமானது சட்டப்படியாக நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். சந்தேகம் இருந்தா கட்டாயமாக சொல்லுங்க, மௌனம் காக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.